கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று யோகங்கள் என்ன பலன்களை தருகுங்கிறத பார்க்குறோங்க. கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான், மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம் தான். எங்கே போனாலும் பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான ஆள். பெரும்பாலும் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் அதிகமாக இருக்கிற ராசியே கும்பராசி தான். ஐநாவோட 36வது பக்கத்தில் ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இறந்து போனவங்களுக்கு நமக்கு அப்பா அம்மா நம்ம வாழ வச்சாங்க, நம்ம தாத்தா பாட்டி வாழ வச்சாங்க, இறந்துட்டாங்க. அது பேர் ஏன் நீத்தார் கடன்னு சொல்கிறோம்? காரணம் அது இந்த கடனை உங்களால் அடைக்க முடியாது. என்ன ஒன்று, இந்த மாதம் ஃபுல்லாக மொய்யா செய்வீங்க, நமக்குன்னே ஏதாவது ஒன்று நடக்கும். டிசம்பர் ஃபுல்லாக மொய் மாதம்னு பேர் வச்சுருக்கேன். என்ன உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று யோகங்கள் என்ன பலன்களை தருகுங்கிறத பார்க்குறோங்க. கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான், மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம்தான். காரணம் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் தனநான டெய்லி பாடிட்டே இருப்பாங்க. ஆனந்தம் ஆனந்தம் பாடுதோ இல்லையோ கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக பாடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் குளியலறை தொடங்கி கும்பராசிக்காரர்கள் குளியலறை தொடங்கி இவர்கள் வாழ்க்கையிலேயே எங்கே போனாலும் பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான ஆள். பெரும்பாலும் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் அதிகமாக இருக்கிற ராசியே கும்பராசி தான். ஐநாவோட 36வது பக்கத்தில் ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அப்படி நம்ம சொல்லுது, ஆமாம் சொல்லுது. இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபன்னாகவே இருப்பாங்க இவங்க கும்பராசிக்காரர்கள். வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் அதுலேருந்து 100 ரூபா எடுத்துகிட்டு போய்ட்டு முன்னாடி இருக்கிற கடையில் டிஃபன் வாங்கி சாப்பிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். அவங்க பேர் அவங்களுக்கு திருட்டுத்தனமே தெரியாது. அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? இந்த மூன்று யோகத்தில் 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அவர் 2 11 கூடியவர். 6ஆம் இடத்துல கடன் அடைய போகிறது. கடன் வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் எதை கடன் என்று நினைக்கிறோமோ, எது கடன் சொல்லுங்கள்? எது கடன்? நம்மளால் தீர்க்க முடியாதது மட்டும்தான் கடன் என்று பெயர். நீத்தார் கடன்னு சொல்லுவாங்க. இறந்து போனவங்களுக்கு நமக்கு அப்பா அம்மா நம்ம வாழ வச்சாங்க, நம்ம தாத்தா பாட்டி வாழ வச்சாங்க, இறந்துட்டாங்க. அது பேர் ஏன் நீத்தார் கடன்னு சொல்கிறோம்? காரணம் அது இந்த கடனை உங்களால் அடைக்க முடியாது. அவர்கள் காலம் முடிஞ்சு போச்சு, அந்த கடனை உங்களால் அடைக்க முடியாது. அதனால அது பேர் நீத்தார் கடன். கடன்னாலே அர்த்தம் மாறி போச்சு நண்பர்களே. கடன்னா என்ன தெரியுமா? உங்களால் அடைக்க முடியாதது பேர் கடன். அடைக்க முடிந்தது பேர் கடன் அல்ல. அடைக்க முடிந்தது பேர் ஒரு நோய். அது மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும். இந்த மாதிரி கடன் அடைக்க முடிந்ததை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் சரியாக ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டார். இனிமேல் ஒர்க்கை வந்து ஃபோர்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க. 2 கரங்கள் பத்தவில்லை, 20 கரங்கள் வேண்டும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி. அட்டே அப்பா, இறங்கி வேலை செய்ய போகிறீங்க. ஒரு ஸ்டீரிங் பத்தலை, 3-4 ஸ்டீரிங் வேணும். வண்டி எப்படி ஓட்டணும் அப்படி ஓட்டணும். லெஃப்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டீரிங், ரைட் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டீரிங், ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஒரு ஸ்டீரிங், ஒரே வண்டியில் 3 ஸ்டீரிங். அந்த மாதிரி யாரா ஒன்று இப்படிலாம் யோசிக்க வைக்கிறா, அவ்வளோ தூரம் பிஸியாக இருப்ப சார் நானே அப்படின்னு. திடீர்னு உங்களுக்கு ஒரு மூடு வந்து பயங்கர பிஸியாக இருவீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு உச்சமாயிட்டார். சம்பாதிச்சு காட்டுறேன்டா, அடே நண்பா உன்னை வெல்வேன், அந்த மாதிரிலாம் ஆயிடுவீங்க. நிறைய பேர் கமெண்டில் என்ன போடுறீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கலாம் சொல்கிறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. உங்களுக்கு எத்தனையோ ராசி பலன் பார்க்குறீங்க. சுனாமி வந்துடும்னா சொல்லிட்டு திரியிறாங்க, சுனாமி வந்துடும், பூமி மாதா வாயை திறந்து எல்லோரும் உள்ளே போயிடுவாங்க, எவ்வளவோ பேர். நான் அப்படிலாம் சொல்கிற ஆளே இல்லை. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை கூட கிடையாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும்போது புதிய பணி கிடைக்க போகுது. சார் வேலைக்கு போயே ரொம்ப நாளாகுது சார், வேலைக்கே போகிறதில்ல சார், சும்மா தான் சார் இருக்கேன். சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிரும். குரு சனி பகவானுக்கு என்ன வார்த்தை தெரியுமா பிடிக்காது? சும்மா இருந்தால் பிடிக்காது. சும்மா இருந்தால் கூப்பிட்டு ரெண்டு வேலையை கொடுத்துடுவார். இந்த சனியோட ஸ்டைல். அப்போ ராசியிலே 2ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. உலகத்திலே சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிற இந்த நேரத்தில் யோகங்களை பற்றி பேசுவோம். 6ஆம் இடத்தை சந்திரன் என்ன பண்ணுறார்? தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பார். கும்பராசிக்காரங்களுக்கு நச்சு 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 நச்சுன்னு கடன் இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படின்னா 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதால, சந்திரன் ஒரு அலைப்பாயும் மனதை உடையவன். அதனால் என்ன ஆகுதுன்னா 2 நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பான். இன்றைக்கி ஒரு கடன் போச்சு, இது இந்த கடன் முடிஞ்சால் அந்த கடன், அந்த கடன் முடிஞ்சால் இந்த கடன் வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் ஃபேமிலி ஓரியன்டான ஆட்கள் நீங்கள். உங்களுக்கு அப்போ தான் சித்தப்பா போனார், அதுக்கப்புறம் பெரிய தாத்தா சித்து போனார், அதுக்கப்புறம் என்னடா நான் மாமா பையனுக்கு முறை செய்யணும், ஏய் என்னை விடுங்கடா, என்ன என் வாழ்க்கையை வாழ விடுங்கடா, உங்களுக்கு முறை செஞ்சே என் வாழ்க்கை போகுதுடா. 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உச்சமாகும் போது இந்த மாதிரிலாம் நடக்கும். எல்லாருக்கும் முறை செய்வீங்க, முறை முறையாக செய்வீங்க, அதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கும்போது குரு உச்சம் பெறுவதால் கடனை அடைக்கணுங்கிற எண்ணமாச்சும் வரும். இனிமையாவது கடன் அடைக்கணும், வெற்றி நிச்சயம், இனி வேத சத்தியம். அந்த மாதிரி இப்போது புத்தாண்டு பிறக்கும் போதே அப்படியே ஒரு பெரிய பாறையெல்லாம் வச்சு கையில் கோடாலியோட தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்களே. என்ன பிஜிஎம் சொல்லுங்கள்? டாடாடாடாடாடான் வெற்றி கொடி கட்டு. அது எதுக்குங்க பாறை உடச்சிட்டே ஆரம்பிங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். வேணா பாருங்கள், இந்த நியூ இயர் அப்போ நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீங்கன்னு பாருங்கள். அப்படி இந்த வருஷத்தை நான் ஜெயிச்சு காட்டுறேன்டா, இதே தான் போன வருஷமும் சொன்னோம். ஆமாம், அது போன வருஷம், இது இந்த வருஷம்.
ஆறாம் இடத்துல இது வரைக்கும் உங்களை இருந்திருந்து கெடுத்ததெல்லாம் சனி பகவான். இந்த ஆள் சனி இப்போ என்ன பண்ணுறாரு, குரு பார்வைப்பட்டு குட் பாயாக மாறிட்டார். இத்தனை நாளாக சனி உங்களுக்கு பேட் பாயாக இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருந்து சார் நான் காத்தடிக்க என்ன சொன்ன, கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போடேன், நான் எடுக்காத முயற்சியா சார் வாழ்க்கையில். கஷ்டப்பட்டு நான் 10,000 ரூபா சீட்டு நான் கஷ்டப்பட்டு 3 மாதம் நான் இறுக்கி பிடிச்சி 30,000 சேர்த்தனேன் சார். எவனாவது ஒருத்தன் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று ஆயிடுது, இந்த 30,000 எடுத்து அவனுக்கு செலவு பண்ணுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது சார். இருந்திருந்து என் தங்கச்சி இப்போ தான் குழந்தை பெற்றிருக்கு, அதுக்கு இப்போ தான் நான் முறை செஞ்சேன், 30,000 போச்சு. இன்னும் என் குழந்தை பெருசாகி அது அந்த பதில் முறை அவங்க செய்கிறதுக்கு 7-8 வருஷம் ஆகும் சார். அது வரைக்கும் 30,000 அப்படியே தான் பேங்கில் போட்டிருந்தா இன்ட்ரெஸ்ட் ஆச்சும் வந்திருக்கும். நண்பர்களே, யாராவது ஒருத்தர் புதுசாக ஒரு சிஸ்டம் கண்டுபிடிங்க. அன்னைக்கு நாள் மதிப்புக்கு 30,000 மொய் செஞ்சார், அது இன்னைக்கு நாள் மதிப்புக்கு 3 லட்சம் யாராவது செஞ்சு பழகுங்கப்பா. அதே 30,000 10 வருஷம் கழிச்சு செய்யாதீங்கப்பா, லாஜிக்கே இல்லைப்பா இது. இதெல்லாம் உங்களுக்கு தான் ஏற்படும். பாவமாக இருக்கும் சில பேரை பார்த்தா. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு இவர் செஞ்ச மொய்யை இப்போ வைப்பாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடியே 1000 ரூபா பெரிய காசு, இப்போ அது காசே இல்லைடா. அந்த மாதிரி தான். அதனால கரெக்டாக எழுதுவான், நீ செஞ்சதுக்கு பதிலுக்கு செஞ்சுட்டேன், வெரி குட். அது அப்போ என்ன மதிப்பு இப்போ என்ன மதிப்புன்னு பாருங்கள். அப்போ குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக 10ஐ பார்க்கிறார். தொழில் நல்லா இருக்க போது, பிரமாதமாக சம்பாதிக்க போகிறீங்க, பிஸ்னஸ் வரப்போகுது, புதிய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வரப்போகுது, நல்லா இருக்க போகிறீங்க. அடுத்ததாக குரு பகவான் என்ன பண்ணுறார், உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்குறார். நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. இந்த 3 யோகங்களால் என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ், புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா வந்துருச்சு, குருச்சந்திர யோகத்தில் கடன் அடைக்கிற ஐடியா வந்துருச்சு, எல்லாம் பண்ணுறீங்க. என்ன ஒன்று, இந்த மாதம் ஃபுல்லாக மொய்யா செய்வீங்க, நமக்குன்னே ஏதாவது ஒன்று நடக்கும். டிசம்பர் ஃபுல்லாக மொய் மாதம்னு பேர் வச்சுருக்கேன், என்ன மொய் மாதம் இந்த மாதிரி. அது அப்போது கும்பராசிக்காரர்கள் மொய் செய்ய தயாராக இருங்க. கீழே போய்ட்டு இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான அந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.